உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், கிருஷ்ண பரமாத்மா அவன் தோல்வியை ஒத்துக்கும்படியா கொஞ்சோண்டு கட்டிங் பண்ணிட்டாராம். முன்னாடி இருக்கிற முடியை மட்டும் எடுத்துட்டாராம். இதை அனுபவிக்கிறார் பெரியாழ்வார். ஒரு பிடி நங்கையை தேரேற்றி கொண்டு, ஒரு பிடி நங்கையை தேரேற்றி கொண்டு விருப்புற்று அங்கே இறைந்தெதிர் வந்து செருக்குற்றான் வீரம் சிதைய தலையை சிதைத்திட்டான் வன்மையை பாடிப்பற தேவகி சிங்கத்தை பாடிப்பற. தலையை சிதைத்திட்டான், கொஞ்சமா சிதைச்சு விட்டு அவருடைய தோல்வியை நிலைநாட்டினாராம் கிருஷ்ண பரமாத்மா. அப்படி ருக்மணி பிராட்டிய கைத்தலம் பற்றி ஆச்சரியமான துவாரகைக்கு அழைச்சின்னு வந்து அற்புதமாக வைதிக பிரக்கிரியைகள் எதுவும் குறைவில்லாதபடி அற்புதமாக விவாகம் பண்ணிட்டான். அப்படிப்பட்டதான ருக்மணியுடையதான கல்யாணம், ருக்மணி கிருஷ்ணன் கல்யாணம், ருக்மணி பிராட்டி பார்த்தசாரதி பெருமாளுடைய திவ்யமான திருக்கல்யாண மகோத்சவத்தை இதுகாரும் எல்லாரும் சிரவணம் பண்ண எல்லாருக்கும் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யங்களை பகவான் கொடுக்கணும், சகல க்ஷேமத்தையும் கொடுக்கணும்னு பெருமாள் திருவடிவாரத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிற இந்த சட்டியப்த பூர்த்தி இந்த தம்பதிகள் அவருடைய குடும்பங்கள் எல்லாரும் அரோக திடகாத்திரத்தோட இருக்கணும். இந்த மாதிரி சத்சங்கத்தை அடிக்கடி அவளுடைய வைபவத்துல அடிக்கடி சத்சங்கத்தை நடத்திட்டு இருக்கணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இன்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினார். மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாப்தயே வசுதேவ தனூஜாய வாசுதேவாய மங்களம். யஸ்மாதேவ மயா சர்வம் சாஸ்திரமக்ராஹிணான்யதः தஸ்மை வேங்கடநாதாய மம நாதாய மங்களம். ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீ மகிஷாக கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து. பவனஜ சுதிபா.
ஆச்சாரியர் அடியுடைய குருநாதர் கல்யாணபுரம் ஆரவந்தாச்சார் சுவாமி, அவர் கலைமாமணி விருது பெற்றவர். அவருடைய திருவடிவாரத்தில் கற்றுண்டதான ஹரிகதா காலக்ஷேபத்தை தான் இப்போ நாம் எல்லாருடைய பகிர்ந்துட்டோம். இங்கே இருந்தபடியே அவரை தியானம் பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறோம். சமஸ்த அபராதான் க்ஷமஸ்வ, ஏதாவது தோஷங்கள் இருந்தால் க்ஷமிச்சுக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்.